இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு உவமையாக கூறியது: பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட இயலுமா? இருவரும் குழியில் விழுவர் அல்லவா? சீடர் குருவை விட மேலானவர் அல்ல. ஆனால் தேர்ச்சி பெற்ற எவரும் தம் குருவைப் போல் இருப்பர். நீங்கள் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை கூர்ந்து கவனிப்பதேன்? உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையே நீங்கள் பார்க்காமல் இருந்து கொண்டு உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியிடம் உம் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்கட்டுமா என்று எப்படி கேட்க முடியும்? வெளிவேடக்காரரே, முதலில் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை எடுத்து எறியுங்கள். அதன்பின் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்க உங்களுக்கு தெளிவாய் கண் தெரியும். கெட்ட கனிதரும் நல்ல மரமும் இல்லை, நல்ல கனிதரும் கெட்ட மரமும் இல்லை. ஒவ்வொரு மரமும் அதனதன் கனியாலே அறியப்படும். ஏனென்றால் முட்செடிகளில் அத்தி பழங்களை பறி பறிப்பாரும் இல்லை, முட்புதர்களில் திராட்சை குலைகளை அறுத்து சேர்ப்பாரும் இல்லை. நல்லவர் தம் உள்ளமாகிய நல்ல கருவூலத்திலிருந்து நல்லவற்றை எடுத்து கொடுப்பர். தீயவரோ தீயது நின்று தீயவற்றை எடுத்து கொடுப்பர். உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். ஆண்டின் பொது காலம் எட்டாவது ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இதோ வருகின்ற புதன்கிழமை சாம்பல் புதன் தவக்காலத்தை நாம் தொடங்க இருக்கிறோம்.
அதற்கு ஒரு முன் தயாரிப்பு போல இன்றைய நற்செய்தி வாசகம் அமைந்திருக்கிறது. ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும். நம் உள்ளத்தில் என்ன இருக்கிறதோ அதுதான் சொல்லாகவும் செயலாகவும் வெளிப்படுகிறது. எனவே நம்முடைய உள்ளத்தை அன்பினால் தூய்மையினால் அழகுபடுத்துவோம். தூய்மையான உள்ளத்தோர் பேர் பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளையே காண்பார்கள் என்று நம் ஆண்டவர் இயேசு சொல்லியிருக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய உள்ளம் தூய்மையானதாய் இருக்கும் என்று சொன்னால் நாம் கடவுளையே பார்க்கக்கூடிய ஆசீர்வாதத்தை பெறுகிறோம். நம்முடைய உள்ளம் தூய்மையாக இருக்கிற பொழுது நம்முடைய சொற்களும் நம்முடைய செயல்பாடுகளும் தூயதாகத்தான் இருக்கும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்லுவார்கள். நாம் நம்முடைய உள்ளத்தில் கெட்டதை நினைத்து கொண்டு, தீயதை சிந்தித்து கொண்டு நல்லதை நிச்சயமாக செய்ய முடியாது. எனவேதான் உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும் என்று ஆண்டவர் இயேசு சொன்னார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய உள்ளம் தூய்மையானதாய் இருக்கிறதா? நாம் உள்ளத்திலே நல்லதை சிந்திக்கிறோமா? மற்றவர்கள் நன்றாய் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். இதோ இன்றைய நற்செய்தியிலே நம் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நாம் மற்றவருக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதலில் நம்மை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். நம்மை நாம் தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். நாமே பார்வையற்றவராய் இருந்து கொண்டு இன்னொரு பார்வையற்றவருக்கு எப்படி வழிகாட்ட முடியும்? இரண்டு பேருமே குழியில் தானே விழுந்து கிடப்போம். எனவே நாம் முதலில் நம்மை தயார் செய்து கொள்வோம், தகுதிப்படுத்திக் கொள்வோம். நம்முடைய கண்ணில் இருக்கக்கூடிய மரக்கட்டையை எடுத்து எறிந்துவிட்டு நாம் பார்வை பெற்ற பின்பாக நம்மோடு இருப்பவர்களுக்கு உதவி செய்வோம். பல நேரங்களிலே நாம் நம்மை சரி செய்து கொள்ளாமல், நம்முடைய உள்ளத்தை சீர்தூக்கி பாராமல் மற்றவர்களை தீர்ப்பிடுகிறோம், மற்றவர்களை குறை பேசுகிறோம், மற்றவர்கள் சரியில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பிறர் குற்றவாளி என தீர்ப்பிடாதீர்கள் என்று ஆண்டவர் இயேசு சொல்லியிருக்கிறார். இதோ இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தையினால் நம்முடைய உள்ளத்தை நிரப்புவோம். நம்முடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய வெறுப்பு, பகை உணர்வு, இச்சையான எண்ணங்கள், பழிவாங்கும் எண்ணங்கள், தீய சிந்தனைகள் எல்லாவற்றையும் எடுத்து எறிந்துவிட்டு நம்முடைய உள்ளத்தை தூய ஆவியினால் நிரப்புவோம். அன்பு, கருணை, பரிவு, இரக்கம் போன்ற நல்ல விழுமியங்களால் நம்முடைய இதயத்தை அழகுபடுத்துவோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ பல நேரங்களில் நாம் நம்முடைய வார்த்தைகளினால் நம்மோடு இருப்பவர்களை காயப்படுத்தி இருக்கிறோம், அவமானப்படுத்தி இருக்கிறோம், ஏளனம் செய்திருக்கிறோம். அதற்கெல்லாம் என்ன காரணம்? நடிப்பான போலியான நம்முடைய வாழ்க்கை. மற்றவர்கள் முன்பாக நல்லவர்கள் போல நடித்து கொண்டு நம்முடைய உள்ளத்திலே தீயதை சிந்தித்து கொண்டே இருக்கிறோம். எனவேதான் அந்த வஞ்சக எண்ணம் செயலாக வெளிப்படுகிறது. நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துவோம். உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும் என்று ஆண்டவர் இயேசு சொல்லியிருக்கிறார். எனவே உள்ளத்தை சரி செய்து கொள்வோம். நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய செயல்பாடுகள் நம் உள்ளம் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்பதை அடையாளப்படுத்துகிறது. நம்முடைய செயல்களையெல்லாம் நாம் சீர்தூக்கி பார்ப்போம். அப்பொழுது நம் உள்ளம் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். கடந்த காலங்களிலே நாம் செய்த நன்மைகள் என்ன, நாம் செய்த தீமைகள் என்ன, எல்லாவற்றையும் சிந்தித்து பார்ப்போம், சீர்தூக்கி பார்ப்போம். நாம் நம்முடைய உள்ளத்தை எப்படி வைத்திருக்கிறோம் என்பதை அறிய முடியும். உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும் என்றார் ஆண்டவர் இயேசு. நம்முடைய உள்ளம் தூய்மையானதாய், அன்பு நிறைந்ததாய், தூய ஆவியாரால் நிரப்பப்பட்டவராய் இருக்கட்டும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த புதிய நாளை தந்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும்.
இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நீரே ஆசீர்வதிப்பீராக, நீரே வழி நடத்துவீராக. ஆண்டவரே, இதோ நல்ல கனி கொடுக்கும் மரத்தை போல எங்களுடைய சொற்கள் செயல்களெல்லாம் அமையட்டும். இதோ பல நேரங்களில் நாங்கள் என்னுடைய சொல்லாலும் செயலாலும் மற்றவர்களை காயப்படுத்தி இருக்கிறோம், தீர்ப்பிட்டு இருக்கிறோம். எங்களை மன்னிப்பீராக, எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. உடல் மன நோய்களிலிருந்து முழுமையான விடுதலையை தாரும். ஆண்டவரே, கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும். இதோ எங்கள் மத்தியில் வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் கூட அரசு பொது தேர்வை எழுத தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இதோ அந்த பிள்ளைகள் தேர்வை எழுதும் காலத்தில் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு இருக்கும்படியாய் அவருடைய உழைப்பை நீர் ஆசீர்வதித்து அவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் செய்வீராக. எங்களுடைய பயணங்களில் நீரே எங்களோடு இருந்து எந்த விபத்தும் எங்களை நெருங்காதபடியாய் பாதுகாத்தருளும் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தில் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்க செய்தருளும் ஆண்டவரே. நாங்கள் தூய உள்ளத்தோடு அன்பு நிறைந்த உள்ளத்தோடு என்னால் உம்முடைய வார்த்தையின்படி வாழ்ந்து காட்ட உமக்கு சான்று பகர நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் வெளிநாடு செல்வதற்காகவும் நிலம் வீடு வாங்குவதற்காகவும் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.